Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு இந்த தெய்வீக மனம் கமழும் மார்கழி மாதம் முழுக்க மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை என்ற அற்புதக் கடலில் நாம் அனைவரும் பயணிக்கின்றோம். இன்று பாடல் 8, எட்டாவது பாடல். ஆமா, இது பக்தியில எட்டாவது பாடல் அப்படின்னு சொல்லலாம். திருமுறைகளை 12ஆக வகுத்திருக்கின்றார்கள் அருளாளர்கள். முதல் திருமுறை ஞான சம்பந்தர் பாடிய பாடல், இரண்டாவது திருமுறை சம்பந்தருடைய பாடல், மூன்றாவது சம்பந்தர் பாடல். இது மாதிரி வகுத்ததில் எட்டாவது திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் வைத்திருக்கின்றார்கள். அந்த எட்டாவது திருமுறையாக இருக்கும் திருவாசகத்தில் இருக்கும் ஒரு தொகுப்பு திருவெம்பாவை. அதில் இன்று எட்டாவது பாடல். முதல் பாடலிலிருந்து ஏழாவது பாடல் வரைக்கும் ஒவ்வொரு இல்லங்களாக சென்று அந்த தோழியை பற்றி அவர்கள் என்னென்ன வாக்கு சொன்னார்களோ அதை அவர்களுக்கு நினைவூட்டி இறைவனின் மகத்துவத்தை உரைத்து எப்படியெல்லாம் பக்தி பாதையில் நாம் பயணிக்க வேண்டும் என்ற அறிவுரைகளும் ரொம்ப மனம் வருத்தப்படாத வண்ணம் சொல்லி ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று அழைத்தார். எட்டாவது பாடல்ல பொழுது புலர்வதற்கு முன்பே இவர்கள் இல்லங்கள் ஒவ்வொன்றிற்கும் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா பொழுது புலன்று சென்றோம் என்றால் நீராடிவிட்டு திருக்கோயிலுக்கு போகணும் பெண்கள். அதனால கொஞ்சம் இருண்ட மேகம் இருக்கும் பொழுது ரொம்ப வெளிச்சம் வருவதற்கு முன்பே அவர்கள் நீராடிவிட்டு திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டும். அந்த சமயத்திலும் நகைகளோடு வந்து நேரிழையார் என்று அணிகலன்களோடு அவர்கள் வந்தார்கள். கள்வர் பயம் இல்லாமல் அறநெறியோடு வாழ்ந்தார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். இந்த எட்டாவது பாடல்ல தோழிகளை அழைக்கும் அந்த பழக்கம் முடிஞ்சிடுச்சு. அப்ப என்ன வருது? பொழுது எப்படியெல்லாம் புலர்கின்றது, எதை வைத்து ஆஹா கோழி கூவுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சேவல் கோழி இதெல்லாம் கூவுவது அப்படின்னு சொல்வார்கள் அல்லவா? அது கோழி கூவுகின்றது, பறவைகள் எல்லாம் கூவ ஆரம்பித்து விட்டன. வெண் சங்கம் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிவ வாத்தியங்கள் அப்படின்றதே இன்னைக்கெல்லாம் ரொம்ப அழகா பிரசித்தி பெற்று சிவத்தொண்டர்கள் கூடி பல ஊர் திருவிழாக்களிலும் அவ்வளவு அதி அற்புதமாக வாசிக்கிறார்கள், இசைக்கிறார்கள். அதுல பார்த்தீங்கன்னா சங்குநாதம் அப்படின்றத முழங்குகிறார்கள். அது திருமாலை வணங்கும் வைணவத்திலும் நிறைய அடியார்கள் வணங்குகிறார்கள். அந்த சங்குநாதத்தை எழுப்பி சிவன் வழிபாடு சிவ திருத்தலங்களிலும் பார்த்தீர்கள் என்றால் அர்த்தஜாம பூஜை, பள்ளியறை பூஜை, திருவிழா காலங்களிலெல்லாம் சங்குநாதத்தை எழுப்புகிறார்கள். இதெல்லாம் அந்த காலத்துல காலையில சமயத்துல சங்குநாதத்தை எழுப்புவார்கள். அப்ப இந்த பாடல் முழுக்க விடியலாகி விட்டது, என்பதற்கான அறிகுறிகள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பாவைக்கும் திருவெம்பாவைக்கும் ஒற்றுமை உண்டு. அங்க ஆண்டாளும் கீசு கீஸ் என்று ஆனை சாத்தன் கலந்தன் 7வது பாசுரம். 8வது பாசுரம் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்ந்தனக்கான்ற மாதிரி ஒரு பாசுரம். அவளும் அங்கே தோழிகளை அழைத்து ஒரு சில பாடல்களில் தோழிகளை அழைத்து முடைத்து எப்படிலாம் பொழுது புலர்கின்றது அப்படின்ற அந்த பொழுது புலரும் சின்னங்களை சொல்கிறாள். அது போலவே இவங்க ரெண்டு பேரும் கூடி பேசி நான் சிவபெருமானை புகழ்ந்து ஒரு பாவை இலக்கணம் பாட போறேன், அந்த இலக்கியம் இப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் தோழிகளை கூப்பிடுவேன், அதுக்கப்புறம் பொழுது புலர்வதை பற்றி சொல்லுவேன், நீராடுவோம், இப்படியா ரெண்டு பேரும் பேசி வைக்கல. ஒவ்வொரு காலத்தில் வாழ்ந்தவர்கள், ஒவ்வொரு ஊர்களில் வாழ்ந்தவர்கள், வேறு விதமான இறைவன். ஒருவர் அப்படியே சைவம் அப்படின்னா இன்னொருத்தர் அப்படியே வைணவம். ஆனாலும் அந்த பாவை இலக்கணத்தில் இருக்கும் எல்லா அழகு விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு ஒரே கருத்து, கிரேட் மென் திங்க் அலைக் அப்படின்னு ஆங்கில பழமொழி கூட உண்டு. அதே மாதிரி ஒருமித்த கருத்தோடு அவர்கள் ரொம்ப அழகாக ஒரே விதமாக பாடியிருக்கிறார்கள். ஒருவர் திருமாலை, இன்னொருத்தர் சிவபெருமானை, அவ்வளவுதான். இந்த 8வது பாடல்ல என்னென்னவெல்லாம் சொல்லி இருக்கின்றார் மணிவாசகர் என்பதை ரசிப்போம். கோழி சிலம்ப சிலம்பு குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகாக சொல்கிறாள். அந்த சொல்கிறாள்னே வருது. ஏன்னா மாணிக்கவாசகர் தன்னை பெண்பாலாக பாவித்து பாடுகின்றார், தலைவியாக பாவித்து பாடுகின்றார். சம்பந்தர் தன்னை ஒரு குழந்தையா நினைச்சு இறைவனை அப்பாவா நினைச்சு பாடுறாரு. தாச மார்க்கம் என்று தன்னை அடிமையாக கொண்டு நாவுக்கரசர் இறைவனை ஒரு ஆண்டவனாக முதலாளியாக பாவித்து பாடுகின்றார். இந்த சுந்தரர் சக மார்க்கம் என்று ஒரு ஃப்ரெண்டு, நண்பன் போல பாடுகின்றார். மாணிக்கவாசகர் தன்னை பெண்ணாக இறைவனை ஆணாக ஒரு அன்பு காதல் ஒழுக பாடுகின்றார். இப்ப பொழுது புலர்ந்தது, பறவைகள் எல்லாம் அழகா. இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த பறவைகள் கீச் கீச்சுன்னு அந்த அழகாக ஒலி எழுப்புவதை கிராமப்புறங்களில் ரசிக்கலாம். நகரப்புறங்கள்ல அந்த ரசிப்பு தன்மையெல்லாம் நிறைய குறைஞ்சிடுச்சு வேகமான வாழ்க்கையில. அப்ப பறவை ஒலிகள் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நமக்குத்தான் நேரம் ரொம்ப கடந்து எழுந்து கொள்கிறோம். விடுமுறைனா அப்படி எழுந்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு தான் நியதிகள். ஆனால் பறவைகள் அதனுடைய எந்த விஷயத்தையுமே மாற்றிக்கொள்ளவில்லை. நம்ம தான் கைபேசி, கேளிக்கைகள் இப்படிலாம் நம்மளை நிறைய மாற்றிட்டோம். பறவைகள் அதே மாதிரி அதனுடைய தன்மை மாறாமல் இருக்கு. ஏழில் இயம்ப அப்படின்னா சப்த ஸ்வரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சரி கம பதனின்ற அந்த பாடல்களை எல்லாம் காலையில் பாடுகின்றார்கள். காலையில தான் அந்த பாட்டுக்கான அந்த சாதகம் அதெல்லாம் பண்றதுக்கான அழகான தருணம் அந்த வேளை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வெண் சங்குநாதம் முழங்குகிறார்கள். இதெல்லாம் இருந்து எல்லாரும் யாரை போய் பார்க்கறாங்க தெரியுமா? கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை. இது வந்து அப்படியே வள்ளல் சுவாமிகள் வந்து மாணிக்கவாசகருடைய சீடராக தன்னை நிறைய இடத்தில் நினைப்பார். மானசீக குருவாக அவர் வாத ஊரரை நினைக்கின்றார். அந்த ஒரு இந்த வரியில அவர் இன்ஸ்பயர் ஆகிதான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற வரி. அப்படிப்பட்ட ஒரு நிரந்தர இறைவன், நிரந்தர இன்பத்தை வணங்கலாம். அவன்தான் ஊழி முதல்வன். நம்ம முன்னாடியே பார்த்தோம், அவனுடைய ஊழி காலத்தில் படிப்பதற்காக திருவாசகத்தின் ஒரு பிரதியை நகலெடுத்து வைத்திருக்கின்றான் என்றெல்லாம் மனோன்மணியார் அழகாக பாராட்டுகின்றார் என்று பாராட்டினோம். அது மாதிரி ஊழி காலத்தில் இருக்கும் ஒரே ஒரு இறைவன். அதாவது இன்னைக்கும் திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவத்தலத்துக்கு போனீங்கன்னா சிவமூர்த்தங்களில் ஏக பாத மூர்த்தம்னு ஒன்று உண்டு. அப்படின்னா ஒரே காலில் சுவாமி நிற்பார். அவருக்குள்ள எல்லா தேவர்களும் தெய்வங்களும் உயிரினங்களும் ஐக்கியமாயிடும். அப்ப சுவாமி மட்டும் இருப்பார், ஒற்றை காலோடு இருப்பார். ஏக பாத மூர்த்தின்னு பேர். அப்படி ஊழி காலத்திலும் இருக்கும் ஒரே பரம்பொருள், எப்பொழுதும் இருக்கும் நிரந்தர கடவுள் யார் என்றால் அவன் ஏழை பங்காளன். இந்த ஐயப்ப வழிபாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பான்வாங்க. ஏழை பங்காளன் அப்படின்றத ரொம்ப பண வசதி இல்லாதவர்களுக்கும் இறைவன் அன்பை கொடுப்பான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த இடத்தில் இருக்கும் ஏழை பங்காளன் யார்? ஏழை அப்படின்னா நம்முடைய தமிழ்ல பெண்ணுன்னு அர்த்தம். ஏழை பங்காளன்னா பெண்ணோடு தன்னுடைய உடலை பங்கு போட்டு கொண்டவன், அர்த்தநாரீஸ்வரராக. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த திரு அண்ணாமலையில் தான் அர்த்தநாரீஸ்வரராக அம்பிகைக்கு தன்னுடைய இடபாகத்தை கொடுத்தார் அப்படின்றது வரலாறு. இது திருவண்ணாமலையில எழுதுற பாடல் இல்லையா மாணிக்கவாசகர். அதனால ஏழை பங்காளன் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தைகள் இந்த இடத்தில் சொல்லப்படுவது அர்த்தநாரீஸ்வரர் கோலம். அம்மையும் அப்பனும் இணைந்த ஒரு அற்புத கோலம். அதனால மாணிக்கவாசகர் வெறும் இறைவனை வணங்கி இருக்கிறார்னா இல்ல, இறைவியும் சேர்த்து. ஏன்னா இறைவனும் இறைவியும் சரிபாதியானவர்கள் அப்படின்ற உண்மையோடு அம்பிகையையும் சேர்த்து வணங்குகின்றார். அப்படிப்பட்ட ஏழை பங்காளனை அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் இருக்கும் இறைவனை வழிபாடு செய்வோம் அப்படின்னு இப்ப அந்த பொழுது புலர்ந்த விஷயத்தை சொல்லி அனைவரும் கூடி செல்கிறார்கள் அப்படின்ற இடத்தோடு இருக்கின்றது. அப்படிப்பட்ட பரஞ்சோதியான இறைவனை நாமும் வணங்குவோம். உண்மையில் அதிகாலை வேளையில் நாம் செய்யும் தவமும் கோரிக்கையும் வேண்டுதல்களும் வழிபாடுகளும் மிக மிக சக்தி வாய்ந்தது என்பதை தான் திருவெம்பாவையின் ஒவ்வொரு பாடலும் நமக்கு உணர்த்துகின்றது. தொடர்ந்து திருவெம்பாவை ஒவ்வொரு பாடலையும் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavul tv youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.